Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சஹானா ஃபார்ம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம பவர் வீடர் மூலமாக நம்ம வந்து நம்ம பண்ணைக்கு தேவையான தீவனங்களுக்கு தேவையான உரங்களை வந்து நம்ம வீடர் மூலமாகவே எடுத்துக்கொண்டு நம்ம தோப்புகளுக்கு கொட்டுறதை பற்றி ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நம்ம மழை முடிஞ்சு இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயில் வந்துச்சு. அதனால் தோப்பில் தென்னை மரத்துக்கு கிடங்கு எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு உரம் எடுக்கிறதுக்காண்டி நம்ம வண்டியில் தான் ஒரு லோடு ஏற்றி விட்டுருக்கோம். இதை கொண்டு நம்ம தோப்பில் கொட்டிட்டு இது எவ்வளோ லோடை அந்த நம்ம வீடுற இலக்கு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இதில் எவ்வளோ கெப்பாசிட்டி அளவுக்கு இருக்குங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு வழியாக பாதி குப்பையை எடுத்துட்டோம், இன்னும் பாதி இருக்குது. பாருங்கள், எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஒரு அந்த காலத்தில் மாட்டு வண்டி வச்சுருப்பாங்க. அந்த மாட்டு வண்டி அளவுக்கு அதிகமாகவே குப்பை நம்ம வண்டியில் எடுத்து வரலாம். இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 20லேருந்து ஒரு 25 தென்னை மரத்துக்கு தேவையான அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். ஒரு மரத்துக்கு 3 அன்னக்கூட அளவுக்கு போட்டாலும் கூட ஒரு 25 மரத்துக்கு நம்ம இதை போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம ஆள் வச்சு தென்னை மரத்துக்கு கிடங்கு எடுத்து வச்சுருக்கோம். அது இந்த டைம் மழை டைம்னாக்கில் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதில் தான் இந்த அட்டாமுழுக்கையை போட்டு அதுக்கு மேலே உப்பு, நம்ம சாப்பாட்டு உப்பு போட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம்னா இந்த வருஷத்துக்கான உரம் நம்ம தென்னை மரத்துக்கு வச்ச மாதிரி நம்ம தோப்புக்கு வச்சுக்கலாம்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.